ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நான் சத்தியம் தமிழ் மன்னன்
அப்படியே அப்படியே அப்படியே.
தேவனே பலனிதோ நானே நானே தேவாதி தேவருக்கு தேவியான தேவனாரே தேவாதி தேவருக்கு தேவியான தேவனாரே கட்டிய கலை போல கட்டிக்க சிங்கமோ கட்டிய கலை போல கட்டிக்க சிங்கமோ. மன்னாதி மன்னர் பாற்றம் யாருக்கு?
என்ன காட்சி? பைத்தியமா? சொல்லுங்க சொல்லுங்க
அன்பா, என்னுடைய பெயரோ சொன்னேன் அல்லவா, புரிந்தாயா?
சொல்லுங்க. ஆ ஒண்ணு தெரியல சாமி, அங்க நில்லாதான் மாடு அடை கொட்ட மாதிரி. என்ன பேருங்க?
மன்னாதி மன்னர் போற்றோம், மகிழமுடி வேந்தர் போற்றோம்.
மண்ணாதி மன்னர் போட்டோம், மயில முடிக்கு வேந்தர் போட்டோம்.
எங்கடா மயில புடுங்கி போட்டுறாங்க?
மகட மகட மகட
Nonsense idiot.
பன்றி புழுட்.
ப்ளூடூத்ல ஹெட்போன் வயிறு.
அன்பா, தனலோகம் தவலோகம், தனலோகம் தவலோகம்
ஆ ஓக்கட்டும் ஓக்கட்டும்.
அது வேண்டானா?
நீங்க தாங்க சொன்னீங்க.
அந்தரவாசிகள் ஆகாய வாசிகள்.
வாசிகள்
என்ன வாசிகள்?
அந்தர வாசிகள் ஆகாய வாசிகள் கிண்ணர் கம்பூரடர்
கிண்ணர் கெம்புருடர் அண்ணா அண்ணா சத்தம் போடாதண்ணா.
கிண்ணர் கம்பூரடர்
தோற்று முதல் தொண்டமான் வரை அனைவரும் போற்றி புகழக்கூடிய
தோற்றுமுட தொண்டமாறு வரை அனைவரும் ஓட்டி போகலாம் கடியே புகழ கொடியே.
இந்த இடம் மனசார சங்கீரிலிருந்து அத்தனை பஸ் தாண்டி அத்தனை மலையை தாண்டி வந்த ஏண்டா உனக்கெல்லாம் ஒரு லாரி பஸ் சிக்கல?
நாளை கொண்டு போய் சொருவரத்தான். காலையில போகும்போதெல்லாம்
ஒன்று ரூபாய் வீட்டுல சோறு விடா.
வீட்டுல நான் சொருக மாட்டேன் சாமி. போகும்போதே சொருகி விட்டு போயிடுவேன்.
டேய், நீ எல்லாம் நாச்சமா போயிருவ, நீ எல்லாம் நாச்சமாவே போயிருவ பாரு.
வண்டியில போகும்போது செட்டோட போயிருவோம்.
ஏ, நீ எல்லாம் இப்படியே தாண்டா போவ.
இப்படி தானே போன பீத்த கூத்தி இதெல்லாம் கடா பூந்து போவாங்க. சொல்லுங்க.
அன்பா, என்னுடைய பெயரோ தேவேந்திர மன்னா.
ஆ பெயரோ தேவாந்திர மன்னனுக்கு, தேவாந்திர மன்னனுக்கு, தேவாந்திர மன்னனுக்கு.
ஏண்டா டேய், கொண்டனுடைய பெயரை கொண்டனுடைய பெயரை கொடிவர்க்க சொன்னால் என்னடா கீழே இருந்து புடிங்க புடிங்க விடுற?
ஆ ஏங்க தப்பு தவறா புரிஞ்சுக்க வேண்டாம்.
எப்படி
என் வாயில பிய்யா வராது.
வாயில் எப்படா அது வரும்?
பொய் பொய்.
ஆனா பொய்யா வராது.
அப்படியாப்பட்ட தேவாந்திர மன்னன் இந்த இந்த விண்ணுக்கும் இந்த மண்ணுக்கும் பேரு புகழும் கொடி கட்டி பறக்குதுன்னா.
அன்பா, என்னுடைய பெயர் அப்படி என்னுடைய பெயரோ தேவேந்திர மன்னனாக இருந்துட்டாலும் என்னுடைய நாடு தெய்வலோகம் அமராவதி மற்றும் பொன்னுலோகம்.
ஆ ஆமாங்க. என்ன ஓ தெய்வலோகம் அமராவதி தெய்வலோகம் அமராவதி பொன்னுலோகம்.
தெய்வலோகம் அமராவதி பொன்னுலோகத்தை மூன்று லோகத்தை ஆண்டு வந்தாலும் என்னையும் பெற்றாரு.
ஆ ஆ தாய் தந்தை.
பங்காக பெற்ற மத பெற்ற மத பங்காக பெற்ற தந்தை பெற்ற தந்தை.
தந்தை தந்தை.
மகாராஜா, ஆ
அன்ப பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்திலே சுமந்து வாடா மகனே
பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்தில் தான் சுமந்து வருகால குடிக்காரா
அறகுடியாரன் என்று சொல்லி வளர்த்தி பெற்றாரே என்னுடைய தாயோ தேவகி.
வருகால இளவரசா ஆ ஆ
டேய், என்னோட தாயாவிடவர் யார்? அன்பா வாடா.
ஆ
அதிதிக்கும் காசிப்ப மகா முனிவருக்கும்
அதிதிக்கும் ஓ அதிதிக்கும் காசிப்ப மகா முனிவருக்கும் ஆ
மகனாக பிறந்திருந்தாலும் எனக்கு தினந்தோறும் என்ன வேலை?
என்ன?
அன்பா, வாரம் ஒரு முறை.
ஆ ஆ
ஏனென்றால் குறிஞ்சி மலராவது பொறுக்கும்.
ஏங்க வாரம் ஒரு முறை பூக்குன்னு சொல்றீங்க.
ஏ மாசமுடா, மாசம் ஒரு முறை.
அது என்ன கிழமை?
எது?
அது என்ன கிழமை அந்த பூ பூக்கும்?
வெள்ளிக்கிழமை தினமாக. அன்பா, திங்கட்கிழமை அன்று.
ஆ
ஆமா
நீங்க தேவேந்திர மன்னன்.
அன்பா, குறிஞ்சி மலராவட பூத்து விட்டால்.
ஆ அட எப்ப திங்கக்கிழமை?
ஆமா,
ஏங்க நல்லா கேளுங்க, அது திங்கக்கிழமை தான் பூக்குமா இல்ல சோமார கிழமை தான் பூக்குமா?
திங்கக்கிழமை தான் பூக்கும்.
சோமார கிழமை தான் பூக்கும்.
திங்கக்கிழமை.
சோமார கிழமை
சரி விடு, சோமார கிழமை.
சரி விட்டு திங்கக்கிழமை.
ஏய் சோமார கிழமைடா.
திங்கக்கிழமைங்க, சோமாரம் வேற திங்கள் வேற.
ஏ ரெண்டும் ஒண்ணு தாண்டா.
அது எப்படி ரெண்டு ஒண்ணு ஆகும்?
எப்படி சொல்ற?
பிள்ளைங்க நாளைக்கு திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போறோமாங்க, நாளைக்கு பெரியவங்க அன்னைக்கு சோமார கிழமை சந்தைக்கு போலாமாங்க.
ஆ
ரெண்டு வேற இல்ல,
டேய் நான் பைத்தியமா நீ பைத்தியமா?
ரெண்டு பேருமே தான். இப்படி சொல்றியே, நீ கறியில் எத்தனை வந்து இருக்கிற?
ஆ மாமிசமே ஆகாதுப்பா.
மாமனு மச்சன் ஆவாதா? உங்க வீட்டுக்காரி ஆவாளா?
மாமன மச்சன் இல்லடா, எனக்கு கறினாவே பிடிக்காது.
நான் சொல்றேன் கேட்டுக்கா.
எப்படி
நான் பண்ணிக்க எடுத்துனா மத்தவக்காரன் உருத்தாரி கறி திம்பான்.
டேய் ஏண்டா பண்ணி வேற முருசாரு வேறயா?
முருதார் வேறங்க.
டேய் ரெண்டு ஒண்ணு தாண்டா.
பன்னி வேற முருதார் வேற.
எப்படிடா?
பன்னி பிய்யத்துக்குது, முருதார் நரவுல திங்குது.
டேய் அதுவும் ஒண்ணு தாண்டா.
அதே மாதிரி தான் ரெண்டு திங்கக்கிழமை ஒண்ணு, சோமார கிழமை ஒண்ணு.
ஏ கோவிந்தா, இவ்வளவு அறிவா பேசுறிய, வகுத்துக்கு என்ன திம்ப?
பன்னி பிய்யத்தான்.
அப்படியா இருந்துட்டாலும்
அன்னைக்கு குறிஞ்சி மலர் பூக்கும்.
ஏனென்றால் இன்று தினமாக சுக்லாதேவி மைந்தன் சூரிய பகவான் உதயமானால் குறிஞ்சி மலரா அவரது பூர்க்க போகிறது.
ஆ ஆ ஆமா.
அது பூர்க்க முன்பதாக என்னுடைய தேவியாரை அழைத்து தேவர் சபையை அவரது கூட்ட வேண்டும் என்று சொல்லி ஒரு வார்த்தையை அவரது சொல்ல வேண்டும்.
ஆ ஆ யாரு பொண்டாட்டிக்கிட்ட? உங்க பொண்டாட்டி பையன்
ஆமா. ஏய் இங்க வா.
என்ன?
இன்னைக்கு தேவர் சபையை கூட்டணும். தேவர் சபையை கூட்டணும்.
ஏசாமி மணி நாலரை மணிக்கே வந்துட்டீங்களா? அப்பயே கூட்ட வேண்டியதானே.
எத
கல்லு நறுக்கு நறுக்குன்னு ஏறுற
காயமே ஆயிருச்சுடா கோவிந்தா. ஓட்டுற
விளக்கு மாதிரி தானே.
டேய் மண்டை
நூத்தம்பது ரூபாய் கேன.
எழுபது ரூபாய் கிடைக்குதாமா?
அது நம்ம ஊர்லங்க.
இல்ல இங்கேயே கிடைக்குதாமா?
ஆ
அன்பா, இந்திராணியை மாலையிட்டு இருந்தாலும் எனக்கு எப்பேற்பட்ட மக்கள் எத்தனை பேர்கள்?
ஆ எத்தனை பேர்?
சித்திரஜானனை மற்றும் தேவியான மந்திரமாலா
சித்திரச்சானன். ஆ ஓ தெய்வயானா மந்திரமாலா.
அமுவரையும் பெற்றெடுத்து சீரை சிறப்புமாக இருந்தாலும் ஏய் இன்று தினமாக என் பொண்டாட்டியை பார்க்கணும்.
ஆ
போடா என் பொண்டாடி கிட்ட, என் பொண்டாடி கிட்ட போடா,
சலுப்பாகுதுங்க. என்ன பண்ணோம்?
என் பொண்டாடி கிட்ட போடா.
உண்மையாலுமா அடிக்குதான் அந்த ஊர்ல எனக்கு வாக்கம்.
நிஜமாலுதான். ஏய் எங்க போற?
உன் பொண்டாட்டி எங்க இருக்கிறா?
உள்ள.
ஆறு பொண்டாட்டிட்டு போட்டோம்.
என் பொண்டாடி கிட்ட. தம்பி இப்ப எங்க போற?
நீ தாண்டா உன் பொண்டாட்டிட்டு போக சொன்ன.
போய் என்ன பண்றவ நீ?
இல்லைங்க. ஏப்பா இப்ப யாரு பொண்டாட்டிட்டு போட்டோம்?
ஏய் நீ சாடி
இவன் தானே சொன்னான். ஆமா. அப்ப போன என்ன?
எங்க போற?
இப்ப யாரு பொண்டாட்டிட்டு போட்டோம்?
ஏன் பொண்டாடி கிட்ட?
இவன் நீயே போக சொல்லிவிட்டு எதுக்கு அங்க போன விட்டா தானே போறதுக்கு.
ஏய் மன்னவர் அழைத்தார் என்று சொல்லி
அட உங்க பொண்டாட்டிக்கிட்ட. ஏசாமி அவன் நம்ம பொண்டாட்டியா?
பொண்டாட்டி. ஏன்னா நீ ஒன்றை முடிச்சு நான் ஒன்றை முடிச்சா போட்டேன்.
ஏன் அரை முடிச்சு சேர்த்து போட்டா பொண்டாட்டி முண்டியாகி போயிருவாளா?
ஆறு பொண்டாட்டியா?
இல்ல யாரு உங்க பொண்டாட்டி? ஏங்க இப்படி கோவப்படுறீங்களா? நீயும் நானும் அப்படியே கம்பி கட்டுற கூதிக்கெல்லாம் கோவத்தை பாரு. அம்மா.
ஏங்க நீங்க நானும் அப்படியே தான் பழகணும்.
இல்ல இல்லப்பா.
அதை கீழே போட்டு சாமி சாவர மாதிரி இருக்குது.
யார் நானா நீயா?
நானு. ஏங்க நீங்க நானும் அப்படியே பழகணும்.
ஓய் இல்ல இல்ல,
உங்க அப்பா அம்மா வேற, என் அப்பா அம்மா வேறீங்களா?
நான் எப்பயாவது அப்படி நினைச்சிருக்கிறேன். ரெண்டும் ஒண்ணு தப்பு. ஏன் சிரிக்கிற?
அழுவரட்டா மம்முட்டி. ஏங்க உங்க அப்பா அம்மா வேற, என் அப்பா அம்மா வேறயா?
ஓய் இல்ல இல்லப்பா, எல்லாம் ஒண்ணுதான்.
ஏங்க உங்க தாத்தா வேற, என் தாத்தா வேறீங்களா?
எல்லாம் ஒரே தாத்தன் தான்.
ஏங்க உன் வீடு வேற, என் வீடு வேறீங்களா?
ஓய் எல்லாம் ஒரே மெத்த வீடு தான்.
அட பீச்ச சாக்குத்தான். ஏங்க உன் வீட்டு சாப்பாடு வேற, என் வீட்டு சாப்பாடு வேறயா?
எல்லாம் இரும்பு தாப்பால் தான்.
ஏங்க அட இத்த பொறி ஓட்டக்குது கதவுல.
ஓய்
ஏங்க நீங்க நானும் அப்படியாக பழகணும்.
ஓய் நமக்குள்ள என்ன இருக்குது சொல்லு?
நீங்க வேற நான் வேறீங்களா?
ரெண்டும் ஒண்ணு தாண்டா,
ஊர் சனத்தை கேட்டு பாருங்க.
ரெண்டும் ஒண்ணு தாண்டா.
ஏங்க உன் பொட்டாட்டி வேற, என் பொட்டாட்டி வேற.
போய் பத்து மேல வச்சு போடுவாமா? ஏண்டா டேய், அப்படியே பகடையா திருப்பி போடுவேன், பகட்டை திருப்பியா போடுவேன்.
மாவட்டத்துல போனா நானூத்தி ஐம்பது ரூபா கேக்குறான்.
எதுக்கு?
ஆச்சு போகுது.
எதுல வேணாலும் கூட்டுக்கு வா, பொண்டாட்டி பிள்ளைகளை மட்டும் கூட்டுக்கு வந்துடாத.
அப்ப விட்டு கொடுத்து வாங்கிட்டுக்கலாம்.
ஏய் என் பொண்டாட்டி என்ன தவிர யாருக்குமே முந்தாணி விரிக்க மாட்டா.
ஏன் மத்தவங்களுக்கு சாக்கு போய் போட்டுக்குவாளா?
ஏய் அதி சீக்கிரமாக சென்று கணவர் அழைத்தார் என்று அழைத்து வா.
ஏசாமி உன் பொண்டாட்டி ஐநூறு ரூபாய்க்கு மேல ஒரு ரூபா கொடுத்தா கூட படுக்க மாட்டா தானே?
ஏப்பா ஏய் என் பொண்டாட்டி பத்தினிடா, என் பொண்டாட்டி பத்தினி.
அப்படி பெட்ரோல் ஊத்திக்கிட்டே வெளியே வர சொல்லு, எரிஞ்சுக்கிட்டே வரட்டும். வா.
போடா ஏய்
ஆ அவ கூத்தி எப்படி என்றா
தம்பி, யாருது?
பொண்டாட்டி இல்லைங்க அகுவாதி போது ஒரு பொது வசனம்
ஆ பேசு.
கேளுங்க மகாஜனங்களே.
கோவிந்தா, என் பொண்டாட்டி நினைச்சா அப்படியே
ஏ புலகையா அந்த தேங்காய் எடுத்து கொடு, கைப்புள்ள அடிச்சு எடுக்கலாம்.
ஏய் அப்படியே கையெல்லாம் கடிச்சுக்கலான் இருக்குதுடா.
பாரு இவன் பாருங்க, தாங்க இவன் பாருங்க, செத்து போனா சாங்கியத்துக்கு தாங்க வருவான், எளவுக்கு வர மாட்டான். நாங்க அடிச்சு புடிச்சிட்டு உள்ள போ.
இதெல்லாம் எப்படி கோவிந்தா நீ பெத்த?
ஆறு அந்த குழந்தை எனக்கு பிறக்கவே இல்லைங்க.
அப்பா அப்பாங்கிறா.
இது எனக்கு பிறக்கலைங்க இந்த குழந்தை.
ஏய் அண்ணா,
எப்படி என்ன வாடு எனக்கு பிறக்கலைங்க.
டேய் மொபைல் சாட ஒரே மாதிரி தான் இருக்குது,
இங்க வாங்க, உன் மேல சத்தியமா எனக்கு பிறக்கலைங்க.
கிடையவே கிடையாது. ஊன் பையன் தான், ஊன் பையன் தான்.
அவனும் ஊம்பத்தான் போறான், இது இல்ல இல்ல இந்த கடவுள் மேல சத்தியமா அந்த குழந்தை எனக்கு இல்லைங்க.
ஏய்.
எனக்கு பொறக்கலைங்க.
உனக்கு தாண்டா பிறந்தது.
எனக்கு பொறக்கலைங்கிறேன்.
டேய் மாரியா எதுமா உன் குழந்தை தான்.
அதே மா மாரியாவே இல்லைங்க, சத்தி மாரியம்மன் சத்தியமா அது என் குழந்தை இல்லைங்க. எனக்கு பொறக்கல,
டேய் உனக்கு பிறந்தது தான்டா.
எனக்கு பொறக்கலைங்க.
டேய் கோயந்தா, கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகல எத்தனை ஊர்லடா போய் வாங்குவ?
எனக்கு சத்தியமா எனக்கு பொறக்கலைங்க.
அப்புறம் யாருக்குடா பிறந்தது?
அது என் வீட்டுக்காரிக்கு பிறந்தது,
அப்ப உனக்கு பிறக்கல,
எனக்கு பிறக்கல.
நீ இல்லாம அப்புறம் உங்க வீட்டுக்காரிக்கு பிறந்திருக்கோம்.
எங்க அப்பங்கார காலம் விட்டுருப்பான்.
ஏ அவரு பெரிய மனுஷன்டா.
ஐயோ, நரைக்கு நரைக்கு தான் மாப்பிள்ளைக்கு விரைக்குமா.
அது மாப்பிளைக்கு வரைக்கும் உங்க அப்பனுக்கு அப்புறம் ஆகும்.
அவன் ஒரு கோட்டை ரெண்டு கோட்டை போட்டுனா உன்ன மாதிரி அவனு ஒரு நெப்பு கொட்டை போட்டேன் போட்டுட்டு அலா சுட்டுருவாங்க,
என்ன கைய விட்டான்.
கூட்டு வருவாங்க. அதே.